Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை இதோ ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு 6 முறை பதிவு செய்து இந்த சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். இதோ நீ இந்த சாயப்பாவிடம் கேட்ட பிரார்த்தனைகளை எல்லாம் உனக்கு நடத்தி வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ கேட்டதெல்லாம் நான் தரப்போகும் காலமும் நெருங்கி வந்துவிட்டது. உன் வாழ்வில் நன்றி சொல்லும் நாள் நெருங்கி வருகிறது. அந்த நாள் உன்னிடத்தில் வந்து சேர்ந்தவுடன் நான் உனக்காக நடக்கும் அதிசயங்களை நீ தெளிவாக உணர்வாய். இன்பம் துன்பம் என்று மாறி மாறி தோன்றுவது உன் மனம் உருவாக்கும் மாயைதான். வாழ்க்கை அதன் இயல்பான போக்கில் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ மனமாற பிரார்த்திக்கும் போதே சாயி சாயி என்று என்னை மனதார பிரார்த்தனை செய்யும் போதே என் அருள் அதில் கலந்து உனக்காக செயல்படுகிறது. புரிகிறதா? உன் உள்ளம் உணர்வதற்கு கொஞ்சம் தாமதம்தான் தோன்றுகிறது. ஆனால் உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் வெற்றியாகும். கவலைப்படாதே என் செல்லமே. மொத்தத்தில் இந்த மாதம் உனக்கு இழந்ததை மீட்டு கொள்வதற்கான சக்தியும் மன உறுதியும் எழும் காலம்தான் இது. உன் சொற்கள் உன் விதியை உருவாக்குகின்றன என்பதால் பேசும்போதெல்லாம் கவனமாக இரு. தேவையற்ற பயம் அல்லது அதிக உற்சாகம் இது இரண்டுமே நீ செய்யும் செயலை தடுத்துவிடும். ஆகையால் நிதானமாக இரு, பொறுமையாக இரு. பொறுமையாகவும் நிதானமாகவும் திட்டமிட்டும் செய்கின்ற செயலை செய்தால் நீ அதிகமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். உன் உள்ளத்தின் உறுதியே உன்னை உலகத்திற்கு வெளிப்படுத்தும் என் செல்லமே. கவலைப்படாதே. அதை நம்பிக்கையுடன் நான் சொல்வதை கவனமாக கேட்டு வழி நடத்தினால் நீ நினைத்த காரியத்தை எல்லாம் நிச்சயமாக செய்து முடிப்பாய். வாழ்க்கையின் எப்போதும் எண்ணம் போல் அமைந்தால் எவ்வளவு நிம்மதியாக இருக்கும் என்று நீ நினைக்கிறாய். கடன் இல்லாமல் வாழ வேண்டும், தேவையில்லாமல் யாரிடமும் எதையும் வாங்க வேண்டாம் என்று ஆசைப்படுகிறாய். அதுவே நல்ல வழி. ஆனால் என் செல்லமே, அதற்காக முதலில் உன் எண்ணங்களையும் உனக்கான பழக்க வழக்கங்களையும் தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். புரிகிறதா? இல்லை என்றால் எப்போதும் குறைபாடாகவே உணர்ந்து வாழ நேரிடும். உன் மனம் தெளிவுடன் உனக்கு கிடைத்தவற்றை மதித்து தேவையற்ற ஆசைகளை விட்டு வாழ ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் தானாகவே வளம் பெருகிவிடும் என் செல்லமே.
உன் முயற்சியால் கிடைத்ததை சேமித்து வைத்து வாழ கற்றுக்கொள். அதுதான் உனக்கு உண்மையான செல்வமும் சுதந்திரமும் கூட. நீ தனிமையாக இருப்பதை நினைத்து வருந்துகிறாய். உன் தனிமையில் துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேனே. தனிமை என்பது உன்னை வாட்டி விடுவதற்காக அல்ல, உன்னை பற்றி சிந்திக்க வாய்ப்பு கொடுக்க நான் தரும் அருமையான நேரம் அது. அதை சரியாக பயன்படுத்திக்கொள். மற்றவர்கள் இல்லாத அமைதியில்தான் உன் மனசாட்சி பேசும் உன்னிடத்தில். உன் வலிமையையும் பலவீனமும் அந்த நேரத்தில்தான் உனக்கு நன்றாக தெரியும். அந்த நேரத்தை நீ வருத்தமாக எடுத்துக்கொள்ளாமல் உன் உள்ளத்தை கண்டுபிடிக்கும் பொக்கிஷமாக பார். உன்னை நீ அறிந்து கொண்டால் பிறர் உன்னை எவ்வாறு பார்த்தாலும் அது உன்னை காயமே படுத்தாது. புரிகிறதா என் செல்லமே? இந்த சாயப்பா நான் உன் அருகே நிற்கின்றேன். தனிமை உன்னை வலிமையான பாதைக்கு அழைத்துச் செல்லும். கவலைப்படாதே, உனக்காக நான் எப்பொழுதும் உன் அருகில்தான் இருக்கிறேன் என் செல்லமே. சில இடங்களிலும் சில நேரங்களிலும் உனக்கு கிடைக்கும் ஏமாற்றமே உண்மையான எச்சரிக்கை. அது உனக்கு யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், யாரிடமிருந்து விலக வேண்டும் என்று காட்டும் சோதனை தான் அது. அந்த அறிகுறியை நீ புரிந்து கொள்ளாமல் மீண்டும் அதே வழியில் நடக்க தயாரானால் உன்னை காக்க எவராலும் முடியாது. ஆகவே ஒவ்வொரு ஏமாற்றத்தையும் அனுபவமாக கற்றுக்கொள் என் செல்லமே. அது உனக்கு எதிர்காலத்தில் தவறுகளை தவிர்க்க வலிமை தரும். உன் சாயப்பா உன் அருகில் நான் இருக்கிறேன் என்பதை நீ மனதோடு எப்பொழுதும் எண்ணிக்கொண்டே இரு. நீ எச்சரிக்கையோடு நடந்தால் உன்னை யாரும் மீண்டும் காயப்படுத்த முடியாது. நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. உன்னை யாராவது இடையூறு செய்தாலும் அல்லது தொந்தரவு செய்தாலும் அதை பற்றி தொடர்ந்து புலம்பிக் கொண்டிருந்தால் உனக்கான நேரமும் சக்தியும் வீணாகிவிடும். சின்ன புத்தி கொண்டவர்கள் நம்மை சீண்டுவது இயல்புதானே, அது வாழ்க்கையின் ஒரு பகுதியே. ஆனால் அதில் சிக்காமல் சிரித்து தாண்டு செல்லும் திறமையே உனக்கு உண்மையான அறிவு. புரிகிறதா? உன்னை காக்க இந்த சாயப்பா அருளும் உனக்குள் நான் தந்த அறிவும் உனக்கு துணையாக அந்த சமயத்தில் இருக்கும். அதனால் மனதில் அமைதியுடன் இரு என்று நான் உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். எந்த சோதனையும் உன் வளர்ச்சியை தடுக்க முடியாது. ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்து நான் அடுத்த சொல்வதை கேள், நிச்சயமாக நடக்கும், பலிக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ மாற்ற விரும்பும் பல விஷயங்கள் உன் கையிலே இல்லாமல் காலத்தின் பிடியில் இருப்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். அந்த நேரம் வரும்போது அவை தானாகவே மாறும். அதுவரை சற்று நீ பொறுமையுடன் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உன் ஆசைகள் கற்பனையாக முடிந்துவிடும் என்ற கவலை உனக்குள் இருந்தாலும் பற்றற்ற மனதோடு விருப்பத்தை முன்வைக்கும் போது அது நிச்சயம் நினைவாகும். புரிகிறதா? கர்மத்தின் ஓட்டத்தை கண்டு உணர்ந்து அதனுடன் ஒத்துப்போனால் கேட்காமலே கூட அது உன் உள்ளத்தின் ஆழ்மன ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றும். இந்த சாய்பாபாவின் அருள் உன்னுடன் இருக்கின்ற போது உனது விருப்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வாழ்க்கையில் வரவேற்கப்படும். என் செல்லமே, நிச்சயமாக எல்லாமே நல்லதாகத்தான் உன் சாயப்பா முடித்து வைப்பேன். கவலைப்படாதே. சில நேரங்களில் சாயப்பா நான் தவறே செய்யவில்லையே, ஆனாலும் பிறர் விட்ட சாபம் என்னை தாக்குமோ என்று உன் உள்ளத்தில் பயம் கொண்டிருக்கிறாயா? பயம் கொண்டு நடந்து கொண்டிருக்கிறாயா? கவலைப்படாதே. உன்மேல் எந்த தீய சாபமும் வராது. அது உன்னை அல்ல, உன் நிழலை கூட நெருங்காது. புரிகிறதா? உண்மையோடு வாழும் உன்னை என் அருள் கவசம் காத்து கொண்டிருக்கிறது. உன்னை பழித்தவர்களுக்கே அந்த சாபத்தின் விளைவு திரும்ப போய் சேரும். எனவே நீ எந்த ஒரு தருணத்திலும் பயப்பட தேவையே இல்லை. பயப்பட வேண்டாம். உன் சாயப்பா நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது எதற்கும் அஞ்சக்கூடாது. ஓம் சாய்ராம் என்று மனதார நினைத்து என்னை மனதார நினைத்தாலே போதும். உனக்கானதை நான் நிச்சயமாக நல்லதாக நடத்தி காட்டுவேன். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் அருள்வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.